தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் ஜோஸ் ஆலுக்காஸ் நகைக்கடையில் ஆடி தள்ளுபடி ஆரம்ப விழா. கடலூர் ஜோஸ் ஆலுகாஸில் ஆடி தள்ளுபடி ஆரம்ப விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு இந்திய உணவு கழகத்தின் தமிழ்நாடு உறுப்பினரும் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டுறவு பிரிவு மாநில செயலாளருமாகிய துரை செந்தாமரை கண்ணன் குத்துவிளக்கேற்றி ஆடி தள்ளுபடி துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் கடலூர் ஜோஸ் ஆலுக்காஸ் கடை மேலாளர் அனுபு, மக்கள் தொடர்பு அலுவலர் அந்தோணிராஜ் மற்றும் கடை பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். கடையில் அனைத்து பொருட்கள் வாங்குபவர்களுக்கும் சிறப்பு பரிசு பொருட்கள் வழங்கப்படும். மேலும் தங்கத்தில் செயின் வாங்குபவர்களுக்கு ஐந்து சதவிகிதம் சேதாரம் வழங்கப்படுகிறது. கடையில் நகை வாங்குபவர்கள் ஸ்லோகம் எழுதி சிறந்த ஸ்லோகங்கள் எழுதுபவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்படும். இந்த நிகழ்ச்சியில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.